ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த மே மாதம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் போல்டாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஒரு கெப்பாசிட்டி என்ன, டேலண்ட் என்ன, எல்லாமே மற்றவங்களுக்கு தெரிய வரும். ஸோ இவங்களும் ஒரு சுச்சுவேஷனை அப்படி தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்குள்ள இருக்கிற திறமை என்னன்றது அப்போ மற்றவங்களுக்கு தெரிய வரும்னு இருக்குது. ஸோ ஃபேமிலி ரீதியான சப்போர்ட் அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். அண்ட் ஃபேமிலிக்கு ஏதாவது அவங்களுக்கு என்ன நீட்ஸ் இருக்கோ அதை கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வருமானமும் இந்த மாதம் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும், அதிகமாக கூட இருக்கும். ஸோ சொத்து சம்மந்தமான, பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயங்கள் டீல் பண்ணுறாங்கன்னா அதில் கண்டிப்பாக ஏதோ ஒரு புதிய மாற்றங்கள் இவங்களுக்கு ஃபேவராக உருவாகும் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மே மாதத்தில் வந்து இவங்க முன் அனுபவம் இல்லாத ஏதோ ஒரு விஷயத்த அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க, இல்லை தொடங்குவாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அது யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு.
இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தவிர்க்கலாம் அப்படின்னா இந்த மாசம் என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும்?